சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் மலர் வந்து தமிழுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த டைம் கரெக்டாக ஈஸ்வரி வராங்க. நீ இந்த தட்டில் சாப்பிடக்கூடாது, இந்த ஈய தட்டில் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. பரவாயில்லக்கா, எனக்கு என்ன, நான் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்டா இருக்கேன் அந்த தட்டில், இதே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சேது வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ கருப்பு போய் ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வெளியே போ மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தமிழ் வந்து வெளியே நிற்கிறாங்க. என்னாச்சு அண்ணே, அவர் என்ன எப்படி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்டது, இல்லைம்மா அவன் ஒயாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்த, நான் எப்படியும் குடிப்பேன், அது ஏன் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தி திட்டி அமுச்சிடுறாரு. பெட்டில் வந்து படுத்து தூங்கிடுறாரு சேது. தமிழ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் பூர்ணிக்கு வந்து கால் வருது. வசந்தி கால் பண்ணுறாங்க. என் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க தமிழ்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு எப்படிடி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே முதல்ல கொஞ்சம் கோவமாக தாம்மா இருப்பாங்க, போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாட்டி வந்து பூர்ணிக்கிட்ட தமிழ் எங்கடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை எதுக்கு பாட்டி தேடுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பூர்ணி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.